தினமும் குளிக்கும் போது இந்த 4 தவறுகளை ஒருபோதும் செய்யவே செய்யாதீர்கள். நம்முடைய உடம்பின் சுத்தத்திற்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் தான் நாம் தினமும் தலைகளில் எண்ணெய் தேய்த்தும் ஷாம்பு தேய்த்தும் உடம்பின் நறுமணத்திற்காக பல பல சோப்புகளை தேய்த்தும் குளிக்கிறோம். சிறுவயதிலிருந்தே நாம் இதைத்தான் தவறாமல் கடைபிடித்து வருகிறோம். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதென்னவென்றால், நாம் சுத்தத்திற்காக என்று நினைக்கும் குளியல்கள் இன்று பல நோய்களுக்கும் காரணமாகிறது. இதனால் ஏற்படும் நோய்கள் நம்மை தொற்றிக் கொள்ளும் போது அதை காண்பிப்பதற்காக மருத்துவரை அணுகும் போது மருத்துவர் அந்த நோய்களை கண்டறிந்து மருந்துகளையும் தருகிறார்கள். ஆனால் இந்த நோய்கள் பலதும் நாம் குளிக்கும் போது செய்து கொள்ளும் தவறுகளால் ஏற்படுகிறதென்று பல பேர் புரிந்து கொள்வது இல்லை என்பதே மறுக்க முடியாத உண்மை. இப்படி குளிக்கும் போது நாம் செய்யும் தவறுகளால் ஏற்படும் 4 காரியங்களை பார்ப்போம். முதலாவதாக, நாம் காலாகாலமாகவும் பாரம்பரியமாகவும் செய்து வரும் காரியம்தான் தலைகளில் எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கம். எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் கூந்தலுக்கும் தலைக்கும் ஏராளமான நன்மைகளை தருகிறது. ஆனால் எண்ணெய் தேய்த்து குளித்த பின்பு சில பேருக்கு லேசாக எண்ணெய் பசபசப்புடன் கழுத்திலும் நெற்றியிலும் முகத்திலும் காணப்படுகிறது. அளவுக்கதிகமாக எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் நம்முடைய உச்சந்தலையில் எண்ணெய் தங்கி நிற்பதனால்தான் இந்த பசபசப்பு ஏற்பட காரணம். இதனால் உச்சந்தலையில் எப்பவும் எண்ணெய் தங்கி நிற்பதாலும் அது கீழே லேசாக வடிந்து கொள்வதாலும் நம்முடைய கழுத்திலும் உடம்பிலும் இருக்கும் தசைகளில் நீர்வீக்கம் ஏற்பட்டு வலிகளை ஏற்படுத்துகிறது. இந்த வலிகளால் மருத்துவரை அணுகும்போது அதற்கான மாத்திரைகளை சாப்பிட்டு குணமடைந்தாலும் மறுபடியும் எண்ணெய் வடிய வடிய தசைகளில் நீர்வீக்கம் ஏற்பட்டு மறுபடியும் வலிகளை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் குளித்த பின்பு உச்சந்தலையிலிருந்து வடியும் எண்ணெய் நெற்றியில் எப்பவுமே பசபசப்புடன் இருப்பதால் நம்முடைய சைனஸில் நீர்வீக்கம் ஏற்பட்டு இருமல், சளி மற்றும் காய்ச்சலால் அடிக்கடி அவதிப்பட்டுக் கொண்டே இருப்பதற்கு காரணமாகிறது. இரண்டாவதாக, ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டால் குளித்ததற்குப் பின் டவலை உபயோகித்து முடியை உலர்த்தியதற்கு பின் பாத்ரூமிலேயே விரித்து போடுவார்கள். அந்த டவலை அந்த வீட்டில் உள்ள அப்பா, அம்மா, பிள்ளைகள் முதற்கொண்டு அனைவரும் அந்த ஒரே ஈர டவலையே உபயோகித்து முடியை உலர்த்துவார்கள். இந்த டவலில் இருக்கும் பாக்டீரியா மற்றும் ஃபங்கஸ் ஒரே வீட்டில் உள்ளவர்கள் பயன்படுத்துவதால் தலையில் பொடுகு வருவதற்கும் முகத்தில் பிம்பிள்ஸ் வருவதற்கும் காரணமாகிறது. அது மட்டுமல்லாமல் யாருடைய தலையில் பேன் தொல்லை இருக்கிறதோ அவர்களின் தலையிலிருந்து அனைவருடைய தலையிலும் பேன் தொல்லை படருவதற்கும் காரணமாகிறது. மேலும் ஈர டவலால் முடியை உலர்த்துவதால் முடியிலும் தலையில் ஈரத்தன்மையின் காரணமாக இருமல் மற்றும் சளி வருவதற்கும் காரணமாகிறது. அதனால் ஒவ்வொருத்தரும் தனித்தனி டவலை பயன்படுத்தி முடியை உலர்த்தியதற்கு பின் அதை பாத்ரூமிலேயே காய போடாமல் வெயிலில் காய போட்டுக் கொண்டால் இந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். மூன்றாவதாக, உடம்பில் இருக்கும் கெட்ட பாக்டீரியாக்களை அழிப்பதற்கும் முகத்தின் சருமத்தை அதிகரிக்கவும் விளம்பரங்களை பார்த்து அதிக pH value கொண்ட ஆன்டி பாக்டீரியல் சோப்புகளை நிறைய பேர் பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் குளித்த சில மணி நேரங்களில் முகம் பளபளவென்று ஜொலித்துக் கொண்டே இருக்கும். இந்த வகை சோப்பை தேய்த்து குளிப்பதால் உடம்பில் உள்ள நோய்களை எதிர்க்கும் நல்ல பாக்டீரியாக்களையும் அழித்து விடுகிறது. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது.
அதனால் குறைந்த pH value கொண்ட சோப்புகளை மட்டுமே பயன்படுத்தவும். நான்காவதாக, ஷவரில் குளித்ததற்கு பின் வாரத்தில் ஒரு முறையாவது ஷவரை கிளீன் செய்ய வேண்டும். இதற்கு காரணம் குளித்த பின்பு அதில் தேங்கி நிற்கும் சிறிதளவு தண்ணியாக இருந்தாலும் சுற்றி கோடிக்கணக்கான பாக்டீரியாக்கள் அடங்கியுள்ளது. நாம் தினமும் குளிக்கும் போது நம் உடம்பில் ஏதாவதொரிடத்தில் இந்த பாக்டீரியாக்கள் தொற்றிக்கொண்டு பல நோய்களுக்கு காரணமாகிறது. இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் வாரத்தில் மட்டுமல்லாமல் வருடக்கணக்காகியும் சுத்தம் செய்யாமல் இருப்பவர்கள் என்று நன்றாகவே தெரிகிறது. அதனால் இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்துவிட்டு முதல் வேலையாக உங்கள் பாத்ரூமில் இருக்கும் ஷவரை சுத்தம் செய்யவும்.